உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இந்த வீடியோவில் kamalhaasan தன்னுடைய உருவத்தையோ தன்னுடைய பட்டத்தையோ யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதற்கான இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அது ஏன்? இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் போகிற இடம்லாம் வந்து பராசக்தியோட வசூல் என்ன, அடுத்து நீங்கள் நடிக்க போகிற வெங்கட் பிரபுவோடைய படம் என்னன்னு கேட்குறத விட்டுட்டு தலைவர் ரஜினியோடைய படத்தோடைய கதை என்ன கதை என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இதை இதையும் தெரிஞ்சுப்போம். இதெல்லாம் மீறி ஜீவா, நடிகர் ஜீவா, ஜனநாயகம் படம் வரல, பெரிய வருத்தம். எங்கள் கம்பெனிக்கு சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு அத்தனை படம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு சென்சாரில் மாட்டி அந்த படம் வராத வழி எங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். என் படத்துக்கு நாற்பத்தெட்டு கட்டு சும்மா கொத்து பரோட்டாவை கொடுத்தாங்க அப்படின்னு அவரும் ஒரு பக்கம். சரிங்க, அந்த பிக் பாஸ் ஒரு வழியாக முடிவுக்கு வருது. இதனுடைய டைட்டில் வின்னர் யார் சாமி? இது அது அது ஒரு ஜோசியம் பார்த்து இவங்க தாங்க அப்படின்னு ஜோசியம் பார்க்குற அளவுக்கு அது போயாச்சு. வந்து ஒரு வழியாக பிக் பாஸை முடிக்க போகிறாங்க பொழுது வாங்க ஒட்டு மொத்தமாக இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக kamalhaasan அவர்கள் இப்போ கோர்ட்டில் போய் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணார். என்னுடைய உருவத்தையோ என்னுடைய பட்டத்தையோ என்னுடைய பிரபலமான படங்களையோ யாரும் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு வந்து ஒரு இடைக்கால தடை விதிங்க அப்படின்னு ஒன்று ஓகே அப்படின்னு கோர்ட் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, நீயே விடை அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம் கமலஹாசனுடைய படம் போட்ட ஒரு டிஷர்ட்டையும் அப்புறம் உலகநாயகன்ற பட்டத்தையும் போட்டு அவங்க வந்து ஒரு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமா காரணம்? அதுக்கு அதுக்கு பின்னாடியில் இன்னொரு காரணம் இருக்குது. கோர்ட் இன்னைக்கு அந்த ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஏன்னா அமிதாப் பச்சன், சிரஞ்சீவி, இளையராஜா, பவன் கல்யாண் எல்லாருமே இது மாதிரியான ஒரு வழக்கு போட்டு வச்சுருக்காங்க. வந்து அவங்க சம்மந்தப்பட்ட படத்தையோ பட்டத்தையோ வீடியோவோ ஆடியோவோ எதையும் வந்து கமர்ஷியலாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. ஆனால் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் கமலஹாசனுடைய கார்ட்டூனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஹேராம் பட சமயம் நல்லா ஞாபகம் இருக்குது, எல்டாம் சூரில் kamalhaasan ஆஃபீஸ், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸில் போகிறவங்க வர்றவங்களுக்குலாம் அந்த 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 ஆஃபீஸில் போயிட்டு வரவங்களுக்குலாம், அது ரசிகராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அந்த கமலுடைய உருவம் பதிச்ச டிஷர்ட்டு அவ்வளோ பேருக்கும் கொடுத்தாங்க. வந்து அடுக்கி வச்சுருந்தது வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. வந்து இது பொதுவாகவே வந்து ஒரு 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 நடிகர் அப்படின்னா அந்த நடிகர்கள் என்னென்னா தங்களுடைய அந்த புகைப்படத்தையோ அந்த படங்களையோ அந்த லோகோவையோ அந்த பட்டத்தையோ வெளியே ரசிகர்கள் பயன்படுத்த வேண்டும். ஒரு சவுத்தில் எழுதி வைக்க வேண்டும், பேனராக கட்ட வேண்டும், அவங்க வந்து அந்த டிஷர்ட்டாக போட்டுன்னு வரணும். அது ஒரு பக்கம் விளம்பரமாக தன தங்களுக்கான விளம்பரம். ஆனால் சமீப காலமாக ஏன் இந்த பெரிய ஸ்டார்லாம் இப்படி மாறிடுறாங்க, ஏன் இப்படி வந்து இதுக்கு வந்து இடைக்கால வழக்கு போடுறாங்க, இடைக்கால தடை விதின்னு சொல்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு இந்த ஏஐன்னு ஒரு விஷயம் வந்தது பாருங்கள். அதுதாங்க வந்து பார்த்தாலே நமக்கு பக்குன்னு இருக்குது வந்து இந்த ஏஐயில் என்ன வேணாலும் பண்ணலாம் போல இருக்குதுன்னு. கமலஹாசன் வந்து ஓவியர் ஸ்ரீதர்னு ஒருத்தர் ஏன் அவ்வளோ படம் வரைஞ்சிருக்காருங்க. அவர் வந்து சின்ன வயசு கமலஹாசன், குழந்தை கமலஹாசன், அப்புறம் வளர்ந்த கமலஹாசன், அப்புறம் கமலஹாசன் வந்து எந்தெந்த கேரக்டர்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அதையெல்லாம் படமாக வந்து வரைஞ்சி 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 அவர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுப்பாரு. அது அவ்வளோ என்ன சொல்கிறது, முகமலர்ச்சியோடு வாங்கிப்பார். அந்த அலுவலகத்தில் அங்கங்கங்கே வந்து அந்த ஓவியங்கள் இருக்கும். வந்து இவரும் பார்த்தீங்கன்னா சளைக்காமல் எடுத்து போய் கொடுப்பார் வந்து ஓவியர் ஸ்ரீதர். இது விரும்பக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த ஏஐ வந்த பிறகு எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு வந்து இந்த ஏஐ வச்சு என்ன வேணாலும் பண்ணலான்னு. ஏன்னா தத்ரூபமாக வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ கிடைச்சா போதுமோ, அப்படியே வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை நடத்தி காமிக்கிறாங்க. வேற எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இருக்கிற மாதிரியான அந்த ஏஐ கொண்டு வந்து இது பண்ணுறாங்க. இது நல்லதுக்காக உருவாக்கப்பட்டது, இப்படி மாறி போச்சு அப்படின் பொழுது எல்லா பெரிய செலிபிரிட்டிக்கும் வயிற்றுல கொஞ்சம் புளியை கரைக்க தான் செய்யும் வந்து. அதே வேளையில் இவங்களுடைய அனுமதி இல்லாமல் இது மாதிரி வந்து டிஷர்ட் விற்கிறது, அப்புறம் பேனாவில் வந்து உருவம் பதிக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதும் ஒரு விதத்தில் தப்பு. இது முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த ஏஐ தான் பல பேருடைய கோபத்தையும் பல பேருடைய பயத்தையும் கொண்டு வந்திருக்குது. அதனால தான் கமலஹாசன் அந்த இடைக்கால தடை விதியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அது விதிச்சிருக்காங்க. ஒரு விதத்தில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க வந்து. என்னென்ன இது கூட சில பேர்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இளையராஜா மாதிரி இவருக்கு வந்து ஆசை வந்துடுச்சா, எழுபது வயசுக்கு மேலே இவர் சம்பாதிக்காததா, இது யாராவது ஒருத்தன் சம்பாரிச்சிட்டு போகிறான். சம்பாதிக்கிறத பற்றி அவங்க பேசவே இல்லைங்க வந்து சம்பாதிக்கிறத பற்றி பேசவே இல்லை. தங்களுடைய புகைப்படங்களை, தங்களுடைய வீடியோக்களை, தங்களுடைய லோகோக்களை, தங்களுடைய பட்டத்தை வச்சு என்ன வேணாலும் இப்போ பண்ணலாம்பா, அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. ஏன்னா அவரே போய் ஏஐ கற்றுட்டு வந்திருக்காங்க, அமெரிக்கா போயிட்டு வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்ச Tamil Cinema வில் முதல்ல ஏஐ படித்தவர் அவராக தான் இருப்பார் வந்து. அதனால் கமலஹாசன் வந்து இதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து வியாபாரம் ஆக்கக்கூடிய ஆள் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடிய கிடையாது. அவர் வந்து அவருடைய எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களுக்கு தான் அதிக பப்ளிசிட்டியே கொடுப்பாங்க வந்து. இங்கே விக்ரம்லாம் என்ன மாதிரியான பப்ளிசிட்டி, விக்ரம்லாம் எத்தனை ப்ரெஸ் மீட்டு, எத்தனை ஃபங்க்ஷன் நடந்தது தெரியுங்களா? ஒரு ஒரு விதத்தில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தானது. இது இப்படி இருக்கும்போது கமலஹாசன் சொல்லும்போது நாகேஷ் சொல்லாமல் இருக்க முடியாது வந்து. நாகேஷோடைய பேரன் விஜேஷ், அவர் வந்து விஜேஷ் அநேகமாக அவர் எப்போ ஹீரோவா இல்லது வந்து இந்த திரைத்துறைக்கு ஒரு நல்ல படத்தில் வர வேண்டியவர் வந்து. இந்த சர்வர் சுந்தரம்னு ஒரு படம், சந்தானம் நடித்த படம், இது கூட இந்த படம் கூட இந்த வர பொங்கலுக்கு வருது இருதுன்ற மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அந்த படம். ஆனால் கடைசியில் பார்த்தா வரா மாதிரி இல்லை. அதில் தான் வந்து சந்தானம் வந்து அவரை அறிமுகப்படுத்தியிருக்கார், கூட நடிக்க வச்சுட்டார். அப்புறம் இடையெல்லாம் கூட ரெண்டு மூணு படங்கள்லாம் நடித்தார். அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை வந்து. ஏன்னா அவங்க அப்பா ஆனந்த் பாபு ஒரு டிஸ்கோ டான்ஸராக இந்த எயிட்டிஸ் காலகட்டங்களில் கலக்கியிருக்காரு வந்து. அவர் தான் வந்து அந்த காலகட்டங்களில் பிரபுதேவா, லாரன்ஸு எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ட ஒருத்தர் வந்து விஜேஷ் ஒரு நாகேஷுடைய பேரன் அப்படின்பொழுது அவருக்கு சரியான ஒரு இடம் கிடைக்கலையே அப்படின்னு எல்லாரும் ஒரு ஆதங்கப்பட்டிருக்கும்போது கமலஹாசன் தன்னுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் தயாரிக்கிற ஒரு படத்தை அல்லது இவர் நடிக்கிற ஒரு படத்துலையோ அவருக்கு வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. வரவேற்போம். ஏன்னா கமல் எங்கே போனாலும் நாகேஷ் பேரை சொல்லாமல், நாகேஷ் பேரை உச்சரிக்காமல் எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கவே மாட்டார் வந்து. ஏன்னா அவர் வந்து ஆரம்ப காலத்தில் நடிச்சிருக்கும்போது பாலச்சந்தர் சொல்லுவாராம், இந்த கேரக்டர் வந்து நாகேஷ் கிட்ட கொடுத்துருந்தா என்ன தூள் கழிப்பு தெரியுமா அப்படின்னு. அப்படி ஊறி ஊறி வந்தவர் அபூர்வ சகோதரர்கள்லாம் வந்து அவரை வில்லனாக கொண்டு வந்து கமல் சேர்த்ததெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்த்தா கூட மிரட்டலாக இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு காமெடியன் வந்து அபூர்வ சகோதரரில் ஒரு வயசான வில்லனாக கலக்கியிருப்பாப்புல. ஓகே, இது ஒரு நன்றி கடன் கூட சொல்லலாம். வந்து இந்த பக்கம் சிவகார்த்திகேயன் நீ பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்க பராசக்தி ஒரு நாள் வசூல், ரெண்டு நாள் வசூல், மூணு நாள் வசூல், இப்போ வசூலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக ஓவர்சீஸில் இந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு. கேரளாவில் பிரமாதமாக அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு ஹிந்தி பேசாத மாநிலங்களில் அந்த இந்தியை கொண்டு வந்து எப்படி திணிச்சிருக்காங்க, அதனால் எப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டு, குறிப்பாக வந்து தமிழ்நாட்டுக்கு அந்த பாதிப்பு எப்படி ஏற்பட்டிருக்குன்னு நிறைய இந்த கேரளாவிலிருந்து விமர்சகர்லாம் பேசுகிறாங்க. வந்து சந்தோஷப்படக்கூடிய விஷயம். ஆனால் இந்த அப்டேட் அடுத்து வெங்கட் பிரபு படத்தில் நடிக்க போகிறார், இது எல்லாம் வந்து சிவகார்த்திகிட்ட கேட்காம ரஜினி சாருடைய படம் என்ன, தலைவருடைய பட கதை என்ன அப்படின்னு அவர் வந்து துரத்த ஆரம்பிச்சிட்டாங்களா. அதுக்கு காரணம் என்னென்னா, சமீபத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பேசியிருக்கார் பொழுது ஒரு நாள் வந்து சிபி சக்கரவர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணார். நான் ஃபோன் எடுக்கலை, பாத்ரூம்லேயே எங்கேயோ இருந்தேன் நான், ஃபோன் எடுக்கலை. ஃபோன் எடுக்கலன்னு அவர் நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டார். வீட்டுக்கு கிளம்பி வந்தவர் வந்து, சார் நான் வந்து ரஜினி வச்சு படம் பண்ண போகிறேன், கதையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதையை என்கிட்ட சொன்னார். சொன்னோடனே எனக்கு அப்போன் ஆகிடுச்சு. என்னென்னா ஆக்சுவலாக சிவகார்த்திகேயன் வச்சு தான் சிபி சக்கரவர்த்தி ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. ரைட்டு, இது நம்ம கதை அப்படியே தான் இருக்குது, ரஜினி சார் கதை வேறு, அந்த கதை எனக்கு முழுமையாக தெரியும், அதை முடிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் வந்து நான் சிபி கூட சேர்ந்து இந்த படத்தை பண்ணேன் அப்படின்னு சொல்லப்பல. அப்போ அந்த கதை என்ன கதை, இந்த ரஜினி சாருக்கான கதைன்னு சொன்னீங்களே அது என்ன கதை, அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டா அல்லது வந்து ஒரு கமர்ஷியல் படமா, ஒரு பாட்ஷா மாதிரி ஒரு படமா, ஒரு காமெடி படமா, இப்படியா போட்டு போட்டு அவரை போட்டு கேட்டுருக்காங்களாம். உண்மையிலேயே ஏன் சொன்னாருன்னு தெரியல. எங்கேயாவது இடத்துல இதாங்க கதைன்னு சொல்லிட போகிறாரோ உளர வச்சுட்டு போகிறாரோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் கூட இருக்குது. ஆனால் தெளிவானவர் வந்து சிவகார்த்திகேயன் எங்கேயுமே உளர மாட்டார். ஏன்னா அடிப்படையில் அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடி காம்பியராக இருந்து வளர்ந்தவர். அதனால் வந்து எந்த இடத்துல பிசுறு தட்டாமல் அதுலேருந்து தப்பிச்சிடுவார். ஆனால் கதை தெரிஞ்ச ஒரே ஆள் சிபி சக்கரவர்த்தி, கமலஹாசன், ரஜினிகாந்த், அதற்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு தான் அந்த கதை தெரியும் பொழுது ஓகே, ஒரு கட்டத்தில் வந்து அப்டேட் வந்து தானே போகுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஜீவா படம் தலைவர் தம்பி தலைமையில் அப்படின்னு ஒரு படம் வந்து துபாயை சேர்ந்த கண்ணன் ரவி தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த படம் என்னென்னா பதினேழாம் தேதி துபாயில் மிகப்பெரிய ஆடியோ லான்ச் நடக்கிறதா இருந்தது. முப்பதாம் தேதி, இந்த மாதம் முப்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஜனநாயகன் ஒரு படம் அப்படி தள்ளி போனோடனே இருக்கிற படம் பூரா வந்து எந்த டே டேட்டில் வந்து நம்ம உட்காருவோம் அப்படின்ற அளவுக்கு வருஷம் கட்டின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாத்த வாவாத்தியார் படம் கூட வந்து ஓகே பிரச்சனைலாம் தீர்ந்துடுச்சுங்க, அந்த படம் கூட வரப்போகுதுன்றாங்க. தெரிய படம் ரீ ரிலீஸு அது ஒரு பக்கம் வந்து வரப்போகுது. இதில் இந்த தலைவர் தம்பி தலைமையில் ஜீவா நடிச்சிருக்கிற இந்த படம் வந்து ஜீவாவுக்கும் ஒரு வெற்றி அவசியம். அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து நேற்று நடந்தது. அப்போ தான் பேசியிருந்தார் ஜீவா வந்து, உண்மையிலே வந்து எங்களுக்கெல்லாம் வழி விட்டவர் வந்து விஜய் சார் தான். ஜனநாயகம் படம் அப்படி போனதுனால தான் நாங்கள்லாம் உள்ளே வந்தோம். அதே வேளையில் அப்படி ஒரு அவருடைய கடைசி படம் அது வராதது மிகப்பெரிய வருத்தம் தான், இண்டஸ்ட்ரிக்கே வருத்தம் தான். இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு. குறிப்பாக எங்களுடைய சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு அத்தனை படங்கள் நடித்து கொடுத்துருக்காரு வந்து. அதை வந்து அவரை மறக்கவே முடியாது. அதே வேளையில் ஒரு படம் சென்சாருக்கு போய் இது மாதிரி மாட்டுச்சுன்னா என்ன ஆகுன்ட்டு வந்து முதல்ல Tamil Cinema வில் அனுபவிச்சேன் நான் தான். ஜீவா சொல்கிறாங்க, நான் தான். ஜிப்சின்னு ஒரு படம், அந்த படம் வந்து சென்சாரில் போய் மாட்டி நாற்பத்தி ஒம்பது கட்டு அந்த படத்துக்கு கொடுத்தாங்க. கட்டு மட்டும் கொடுக்காம எங்கெங்கெல்லாம் கலர் இருக்குதோ அங்கெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றினாங்க. அப்படி வந்து கலர் படத்தை பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றி அந்த படத்தை வெளியிட்டோம். அப்படி முதல்ல பாதிக்கப்பட்டது நான் தான். அதே வேளையில் வந்து ஜனநாயகன் என்னைக்கு வந்தாலும் விஜய் சாருக்காக அது ஒரு பொங்கல் தான், அது ஒரு அதிரடியான ஒரு படம் தான், கொண்டாடி தீர்த்துருவாங்க. அதே வேளையில் திடுதிப்புன்னு நாங்கள் இந்த படம் வந்துட்டோம். இந்த படம் வந்து அதான் தலைவர் தம்பி தலைமையில் இது ஒரு ஒரு ஜாலியான ஒரு ஃபேண்டசி படம் வந்து. இந்த படம் ஜோடியே கிடையாது எனக்கு. அப்படி ஒரு மலையாள சினிமா மாதிரி இந்த படம் இருக்கும், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டு போயிருந்தார். இப்போது இந்த பிக் பாஸ் இப்போ முடிங்கப்பா சீக்கிரமாக, ஏன் இதை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன இது பாருன்னு கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்ததே அப்படின்னு சொல்லியிருக்கும்போது இந்த காரில் சாண்ட்ராவை எட்டி வச்சு தள்ளினாங்க பாருங்க. அதுக்கப்புறம் பற்றிக்கிச்சு வந்து குப்பு குப்பு குப்புன்னு பற்றி ஆரம்பித்து யாரா ஏதுறான்னு போட்டு ஒவ்வொரு வாரமாக இது பண்ணி இந்த ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு யாருங்க டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது அரோரா அரோரா தான் டைட்டில் வின்னரை அடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, இன்னொரு பக்கம் என்னென்னா இந்த வினோத் அவசரப்பட்டு இந்த பணத்தை பொட்டி வாங்கின்னு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். அவர் இருந்திருந்து தாக்கு பிடிச்சிருந்தாருன்னா, பணத்துக்கு ஆசைப்படாமல் இருந்திருந்தாருன்னா அவர் தாங்க டைட்டில் வின்னரு, அவர் ஏன் இப்படி வந்து காசை வாங்கின்னு ஓடி போயிட்டாரு அப்படின்னு இன்னொரு பக்கம். இல்லை இல்லைங்க, பார்வதியும் கம்ருதீனும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க கண்டி சேட்டை பண்ணாமல் இருந்திருந்தாங்க, குறிப்பாக இந்த கார்லேருந்து சாண்ட்ராவை எட்டி உதைக்காமல் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தான் டைட்டில் வின்னர் அப்படி இது ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஜோசியுமே எண்கணிதமாக பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏங்க டைட்டில் வின்னர் பூரா எடுத்து பாருங்கள், அவங்களுடைய முதல் எழுத்து வந்து ஏஆர்எம் இதில் தான் ஆரம்பிக்குது வந்து. அதுக்கு சில உதாரணம்லாம் சொல்லியிருக்காங்க, இது நம்புற மாதிரி இல்லை, ரைட்டு, அவங்களுடைய கணிப்பு அதுதான். ஏன்னா இப்போ பிக் பாஸ் கடைசி நேரத்தில் தான் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்குது வந்து. ஏன்னா போன இதில் வந்து ஏதோ பேசின விஜய் சேதுபதியெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க வந்து, நீங்கள் ப்ராம்ப்டிங்கில் கேட்டு இப்படிலாம் பேசுகிறீங்களே, இதெல்லாம் சரியா இதுவான்னு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த பிக் பாஸ்லாம் நடக்குமால, அடுத்த பிக் பாஸ் நடந்தால் விஜய் சேதுபதி வந்து அதை தொகுத்து வழங்குவாரான்னு தெரியல. வந்து குறிப்பாக இந்த ஜோசியம் ஏஆர்எம் அதில் வந்து அரோரான்னு பேர் வருது இல்லை, ஆரி, முகேன், முத்துக்குமார், அப்புறம் ராஜு, இவங்க எல்லாம் வந்து இந்த டைட்டில் வின்னராக அடித்ததுனால அரோரா தாங்க டைட்டில் வின்னர், இது எழுதி வச்சுங்கன்ட்டு ஒரு வழியாக பிக் பாஸ் வந்து அப்படியே முடிய போகுதுப்பா சாமின் போது மனசுக்கு நிறைவாக இருக்குது. ரைட், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.